அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி நம்ம பெரிய விஷயங்கள் நம்ம வாதிக்க போகிறோம். அதற்கு முன்பு நம்ம இரண்டு விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். ஒன்று, நேற்று உலகக்கோப்பை ஃபைனல் மேட்ச் கடைசி வரைக்குமே, கடைசி பந்து வரைக்குமே அந்த ஒரு விறுவிறுப்பு கொண்டு போயிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருன்ற மாதிரிலாம் எக்ஸ் தளத்தில் கங்க்ராச்சுலேஷன் சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 28 பாலுக்கு 27 ரன் அடிக்கணும், 5 விக்கெட் கையில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் மேட்சோட டர்னிங் பாயிண்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மாறியது. குறிப்பாக ஹர்திக் பாண்டியா போட்ட ஒரு பந்து, அதுக்கப்புறம் டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சது. ஸோ நெவர் கிவ் அப், கடைசி வரைக்கும் தன்னம்பிக்கை விடாமல் போராடினாங்க இந்திய தரப்பில். அதே போல் அவங்களையும் வெல் டிசர்வ்டு. அதாவது சவுத் ஆஃப்ரிக்கா தரப்புலையும் ஒன் ஆஃப் the world கப்பில் இந்த அளவுக்கு நெக் வரைக்கும் போயிட்டு இவ்வளோ ப்ரெஷரை கொடுத்து இந்தியா ஃபுல் முழுவதும் ஒரே கொண்டாட்டங்களாக இருக்கிறது. அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ரோஹித் சர்மா அவர்கள் வந்து கப்பு வாங்கும்போது இப்படி ஒரு கேட் வாக் மாதிரி போனார் இல்லையா, அதுதான் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக அது வந்து குல்தீப் யாதவ் வந்து அதை ஐடியா கொடுத்தாரு. குல்தீப் யாதவ் ஐடியா கொடுத்ததுனால தான் அவர் அது மாதிரி போனார்னாங்க. எதுக்காக அவர் போனார்னா, மெஸ்ஸி அவர்கள் வந்து அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய மெஸ்ஸி வேர்ல்டு கப் ஃபைனல் ஃபுட்பாலில் வாங்கும்போது அவர் அந்த மாதிரி ஒரு கேட் வாக் வாங்கிட்டு போயிட்டு அது ஃபைனலாக வாங்கினார். ஸோ அந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அதை ரிமைண்டர் பண்ணுற மாதிரி I think maybe அவர் வந்து ஃபுட்பால் ஃபேனாக இருக்கலாம். குல்தீப் யாதவ் வந்து அதை நினைவுபடுத்துகிற மாதிரி அப்படி ஒரு கேட் வாக் ஸ்டெப் வந்து போட்டு போனாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ரிமெம்பராக இருந்தது. மேட்ச் கடைசி வரைக்குமே நல்லா பரபரப்பாக இருந்தது. ஹோப் இந்த மேட்சை நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த மேட்ச் வந்து நினைவுகள் இருந்துகிட்டே இருக்குல்ல, நிறையா விஷயங்கள். கடைசியில் சூரியகுமார் யாதவ் கடைசி ஓவரில் கேட்ச் பிடிச்சதாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நிறைய விஷயங்கள் நல்லா இருந்தது நேற்று மேட்ச் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த விறுவிறுப்பு முடிஞ்சது. 2020 வேர்ல்டு கப்பினுடைய 2024 சாம்பியன் இப்போ இந்தியா ஒரு ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து கைப்பற்றிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயமும் கூட. ஸோ இலையை கொண்டாடுங்களே என்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்கா இருக்காங்க இல்லையா, ஸ்ரீலங்கானுடைய ஃபிஷர்மேன் கடலில் மீன் பிடிக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பாட்டிலில் நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஒரு கொச்சு இது மாதிரி அடைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே லிக்விட் வந்துருக்கு, கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. வழக்கமாக இந்த மாதிரி பாட்டில் கிடைச்சதுனாவே வந்து இந்த ஹாலிவுட் படத்தில் இந்த பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் நினைக்கிறேன், அந்த படத்தில் தான் அந்த மாதிரி பாட்டில் அப்படியே மிதந்து வரும். அதை கலந்து அப்படியே குடிச்சா பயங்கரமாக போதை வரும், சரக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து பழைய காலத்து அந்த காலத்து சரக்கு இது மாதிரி போட்டு கடலில் போட்டு விட்டுருவாங்கன்ற மாதிரி நினச்சிருப்பாங்க போல். அதனால் ஒரு 4 பேர் பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாட்டில் ஓப்பன் பண்ணி சரக்கு தான் இருக்குன்னு 4 பேருமே ஊற்றி குடிச்சிட்டாங்க. குடித்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே இறந்து போயிட்டாங்க. அது ஃபுல்லாக வந்து பாய்சனாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாஸ், இப்போ தான் அங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்து கொடுத்து இன்னும் இறப்புகள் குறைந்த பாடு இல்லை, 65க்கு மேலே. அதை தாண்டி பாட்டிலில் மிதந்து வரதெல்லாம் சரக்குன்னு நினச்சி குடிச்சு இறந்து போகிறாங்க அப்படின்ற போதெல்லாம் ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்குது. ஸோ அந்த படத்தினுடைய தாக்கம், இந்த பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் பார்த்த அந்த தாக்கம் வந்து அப்படியே அவங்களுக்குள்ளே உள்வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்குள்ளேயும் தோணுது. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. நம்ம இன்னும் வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் வாதிக்க வேண்டி இருக்கிறது. ஸோ வீடியோக்கள் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். எல் சல்வடாரில் பக்லியா அவர்கள் தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தனது தீவை உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஒரு காலத்தில் இலீகல் வேலை அப்படின்னா வந்து எல் சல்வடார் தான் இப்போ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார் இல்லையா. அங்கே எந்த நாடுலையுமே இல்லாத அளவுக்கு வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு அதிரடியை கிளப்பியிருக்கிறான்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கல்ச்சர் மினிஸ்டர் கீழே வேலை செய்கிற 300 மினிஸ்டர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் ஒரே அடியாக தூக்கிட்டாங்களாம். அந்த 300 பேருமே தனது அஜெண்டா மீதி எல்லாம் நிறைய விஷயங்கள்னால இது சம்பளம் இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஆளை போட்டிருக்காங்களா. 2030 தன்னுடைய இலக்குகளை பயணிப்பதற்கு இவங்க சரியான ஆள் இல்லை அப்படின்றதுனால அடிப்படையிலையும் கிட்டத்தட்ட தூக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் 300 பேர் ஒரே சமயத்தில் அந்த கல்ச்சர் ஆஃப் எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர்னு சொல்லுவாங்க, அது கீழே இருக்கக்கூடிய அத்தனை எம்ப்ளாயும் கம்ப்ளீட்டாக வந்து தூக்கி இருப்பது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ தனது நாட்டை சீரமைக்குவதற்கான வழிகளை நான் வழிவகுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இது எல் சல்வடார் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா எகிப்துக்கு ஒரு ஜாக்பாட் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. அதாவது யூரோப் யூனியன் 1 பில்லியனுக்கான யூரோஸ், 1 பில்லியன் யூரோஸுக்கான அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அகதிகளை இந்த பக்கம் அனுப்பாமல் இருப்பதற்காக, அதாவது எகிப்து போன்ற மற்ற நாடுகளிலிருந்து பெரும்பாலும் வெளியேறாமல் இருப்பதற்காக அங்கே அகதிகள் முகாம்களை அமைப்பதற்காகவும், மற்றபடி பிஸ்னஸ் கிரீன் இனிஷியேட்டட் மீதி எல்லாமே யூரோப் யூனியனுடன் இணைந்து பொருளாதாரத்தை வளர்த்துவதற்காக நாங்கள் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோன்றாங்க. குறிப்பாக டுனீசியாவிலும் மொரீஷியாவிலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான அகதிகள், குறிப்பாக டுனீசியாவில் வந்து அகதிகள் அதிகமாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான அகதிகள்லாம் வருவதை கொஞ்சம் தடுத்து மீதி மற்ற அதையும் மீறி வந்தாங்கன்னா யூரோப் யூனியன்லேருந்து நேராக எகிப்துக்கிட்ட கொண்டு வந்துடலான்ற ஒரு அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அகதிகள் பெரிய அளவுக்கு போதும், யூரோப் யூனியனில் இப்போ நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிந்து அங்கங்கே ஓடுகிறது. அதனால் அந்த ஓடுகிற மக்களை எங்கே வெளியேற்றுறதுன்ற திட்டத்தில் எகிப்து வந்து பெரிய அளவுக்கு ஒத்துக்கிறாங்க.
அரபு லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. அரபுல Arab லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. அரப் லீக்னா இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்குறாங்க. இந்த கூட்டமைப்பில் ஒரு மிகப்பெரிய முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. இந்த முடிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லா வந்து டெரரிஸ்ட் இயக்கங்கள் கிடையாது, அது டெரரிஸ்ட்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. 2016 டெரரிஸ்ட் இயக்கங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஓவராலாக அரபு நாடுகள் முழுவதும் இப்படி இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்போ டெரரிஸ்டுக்கான அந்த லிஸ்ட்டு எடுக்கும்போது ஸோ முழுமையாக Arab லீக் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஹெஸ்புல்லாவுக்கான உதவிகளை கிட்டத்தட்ட தொடங்குறோன்ற மாதிரியான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா 2016 ஆக்சுவலாக தடைகளை விதிச்சிருந்தாங்க. இந்த தடைகளை நீக்கிறதுனால லெபனானுக்குள்ள இன்னொரு மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லானுடைய ஈராக்கில் இருக்கக்கூடிய வான்வெளிகளை உடனடியாக அமெரிக்கா வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா சப்போஸ் ஈரான் இந்த பக்கம் உதவி செய்வதற்காக வரக்கூடாது என்பதற்காக இப்போ புதிய உத்தரவு வந்து வந்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது உத்தரவு என்ன அப்படின்னா, இப்போ 2-3 நாடுகள் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எல்லா நாடுகளும் Ireland, Germany, Netherlands, North Macedonia, Sweden, Kuwait, Saudi Arabia எல்லா சிட்டிசனும் வந்து அவசர அவசரமாக வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. கனடாலாம் வந்து இப்போ ஸ்பெஷல் ஒரு ஆப்ரேஷனே ரெடி பண்ணிட்டு அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப அதிவிரைவாக வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. நம்ம இங்கிருந்து பேசிட்டு வரோம் லெபனான் ஹெஸ்புல்லா யுத்தம் நெருங்கி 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 இப்போ இந்த இடத்தில் வந்து கொண்டு நேருக்கு நேர் நின்று கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது இரண்டு மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். அரப் லீக்கினுடைய உத்தரவு, ஹெஸ்புல்லா தீவிரவாத இயக்கம் கிடையாது. அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ஈராக்கு கிட்ட ஒரு உத்தரவு போட்டு நீங்கள் வான்வெளியை வந்து க்ளோஸ் பண்ணணும், வான்வெளி குறிப்பாக ஈரானை வந்து பயன்படுத்தாத மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணுற ஒரு உத்தரவு. இந்த மாதிரியான உத்தரவுகள் குறிப்பாக சவுதி அரேபியா உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய விஷயம் வந்து நடக்க போகிறது, பெரிய ஒரு தாக்குதலுக்கு இலக்காக போகிறது. யார் யார் மீது தாக்குதல் நடத்தி என்ன விதமான விளைவுகள் ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி நம்ம நாளைக்கு கிட்டத்தட்ட மண்டே ஒர்க்கிங் டே, அதனால் நாளைக்கு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சண்டேன்றனால ஒரு சில லிஸ்டெல்லாம் எடுத்துருவாங்க. அடுத்து நம்ம நேராக உக்ரைனோட விஷயத்துக்கு போயிடலாம். ஃபோர்பஸ் இதழ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யாவுடைய மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் ஜெட் எல்லாமே எங்கன்னா உக்ரைன்லேருந்து ஒரு 100 மைல்ஸ் தள்ளி தான் வந்து வச்சுருக்காங்களாம். இப்போ கியூ என்ன கேட்குறாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாங்களாம். அமெரிக்கா நீங்கள் கொஞ்சம் மட்டும் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் ஏதோ கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு கொஞ்சம் தாக்கல் நடத்திடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்களா. அமெரிக்கா ஒன்றும் பர்மிஷன் கொடுக்கலையா. எந்த காலத்தில் இருக்கிறாங்க ஃபோபஸ் பத்திரிகைன்னு தெரியல. இதற்கு முன்னாடி தாக்கல் நடத்தப்பட்டு நிறைய போர் விமானங்கள் இலக்காகப்பட்டிருக்குன்னு ஒரு இமேஜ் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்போ ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி தாக்குறதுக்கு பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்களா. அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்து பல வாரங்கள் ஆகுது அப்படின்றதுல இந்த பத்திரிகைகள் என்னைக்கு முன்னோக்கி வருவாங்கன்னு தெரியல. இருந்தாலும் அப்படி ஒரு நல்ல பேர் கொடுத்து வச்சிருக்காங்களா, அதாவது அமெரிக்கா வந்து பர்மிஷன் கொடுக்கலன்றதுக்காக அப்படி ஒரு பில்டப் கிரியேட் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஒன்று. இன்னொன்று என்னன்னா, உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் குலோபி அவர்கள் வந்து சீனானுடைய ஸ்பெஷல் ரெப்ரஸன்டேட்டிவ் வந்து போய் பார்த்துருக்கிறார். ஹாங்போ அவர்களை போய் பார்த்துருக்கிறார். ஹலோ மிஸ்டர் ஹாங்போ, என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு, சரி ஓகே, நம்ம பைலேட்டரல் அடிப்படையில் நீங்கள் ஏதாவது எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா பரவாயில்லையே, உங்களால் முடியும், நீங்கள் ஏன் வந்து தொடர்ந்து ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கணைகளை கொடுத்து விட்டு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் இனி சீனா எங்களுக்கு உதவி செய்யுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சீனா எங்கே போய் உதவி செய்யறது? அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அதை நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களே, சம்மந்தப்பட்ட நாடே இல்லாமல் நாங்கள் அமைதி ஏற்படுத்த முடியும் நீங்கள் முடிவு பண்ணிடும்போது அங்கே என்ன போய் எந்தெந்த நாடு எங்கே உதவி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. பிரிக்ஸோட கூட்டமைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. குறிப்பாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் தானியங்கள் ஏற்றுமதிக்கு முத முக்கியத்துவம் கொடுக்கலாம், இங்கே இல்லாத பட்சத்தில் தான் நம்ம மற்ற நாடுக்கு ஏற்றுமதி பண்ணணுன்ற ஒரு அக்ரிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட தயாராகிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளோட மொத்த தானியங்களோட ப்ரொடக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 50%க்கு மேலே வருது. மற்ற நாடுகள் தான் குறைவாக இருக்கிறது. ஸோ அதனால் எப்படி ஒரு முடிவு நம்ம இதுக்கப்புறம் தானியங்களும் நம்ம பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக இயற்கை வளங்களை மட்டுமே நம்ம இலக்க வைக்கக்கூடாது. கேஸ் அண்ட் ஆயில், நிலக்கரி, இது மட்டுமே நம்ம இலக்குகளை வைக்கக்கூடாது, தானியங்களுக்கும் இதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போனோம் அப்படின்னா நான்சி பெலோசி அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நான்சி பெலோசி அவர்கள்லாம் யாரும் தெரியல, முன்னாள் சபாநாயகர், சமீபத்தில் கூட இந்தியாவில் திபேத்தோட விவகாரத்தை போய் பார்த்தார்ல. அவங்க பொறுத்தவரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்குங்க பைடன் அவர்கள் அருமையாக விவாதம் பண்ணுறாரு, சூப்பராக பண்ணுறாரு, தெளிவாக பண்ணுறாரு, நான்லாம் பின்வாங்கவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் பைடனை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள், பேச்சுவார்த்தைகள் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டலாம் ரொம்ப டீப்பாக நடந்துட்டு இருக்குங்க. மாற்றிடுவாங்க. மாற்றலை அப்படின்னா பைடனுடைய தோல்வி, டெமோக்ராட்டிக்கினுடைய தோல்வி 100ல் 1000% உறுதி. ஏன்னா அங்கே கேண்டிடேட் வந்து not good. அதனால தான் கடந்த 2 நாட்களாக பைடன் பேச்சு தான் பெரிய அளவுக்கு எடுத்துக்கிறது. அவங்க ஃபேமிலி கிட்ட க்ளோஸாக வேற யாராவது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை கூட நிறுத்தலாமான்ற அளவுக்குலாம் வந்து பேச பொருளாக இருக்கிறது. ஸோ அதற்கு டெமோக்ராட்டிக் ஒத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வடகொரியா மிக கடுமையான எச்சரிக்கை, சாதாரண எச்சரிக்கைலாம் கிடையாது, கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எதற்காக இந்த கடும் கண்டனம் என்றால், அதாவது இந்த அமைதியான பிராந்தியத்தில் குறிப்பாக ஏசிய நேட்டோன்ற பேரில் ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா இவங்க மூணு சேர்ந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வந்து சாதாரண முடிச்சிடுவோம், கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிஐ ஆப்ரேட்டிவ், உங்கள் பேர் என்னன்னா சாரா ஆடம்ஸ். சாரா ஆடம்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க இந்த பேட்டி தான் பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கிறது. இது பாகிஸ்தான் தாலிபான் என்ன தாலிபான்களில் இருக்கக்கூடிய தெகரிக்கிய தாலிபான்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து அப்புறம் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இருக்காங்கல்ல, இந்த இரண்டு அமைப்புகளும் வந்து இந்தியாவுடைய உளவுத்துறை தனது கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருக்கிறது. பாகிஸ்தானுக்குள்ள என்னெல்லாம் பண்ணணுமோ அன்னோன் பர்சன் மூலிமா சமீப காலமாக நிறைய விஷயங்கள், நிறைய தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் வந்து தடுமாறிட்டு இருக்கு. அதெல்லாம் வேறு யாருமே இல்லை, இந்த தெகரிக்கிய தாலிபான்களும் இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இருக்குல்ல, இவங்களுக்கான ஃபண்டிங் கொடுத்து தான் பண்ணுறாங்க. பட் எனக்கு ஷாக்காக இருக்குது. ஆனால் எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு பின்புலமாக இருக்குது தாலிபான்களுக்கு பெரிய அளவுக்கு தனது நிதி உதவிகளை கொடுத்து பாகிஸ்தானை தனது கட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்லணும்னு இல்லை, பரவலாக அதான் ஏற்கனவே பேசிட்டு இருந்தாங்க. சமீப காலமாக பாகிஸ்தான் சிறைக்குள்ளாரே, வெளியிலனா கூட பரவாயில்ல, சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய தேடப்படக்கூடிய குற்றவாளிகள், தீவிரவாதிகள் கைது செய்ய சிறையிலே கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவல் பெரிய அளவுக்கு பரவி இருந்தது. அப்பயே ஏதோ சம்திங் ஹேப்பன்னாங்க. ஸோ இவங்க என்ன எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பக்கம் தெகரிக்கிய தாலிபான்களும் இந்த பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் இந்தியா நிதி உதவி கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டு இது இரண்டு ஆங்கிளில் பார்த்தலாம். ஒன்று, ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு எதிரான அடக்குமுறை, ஒடுக்குமுறை அதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கிறது, நாங்கள் இந்தியாவை கண்டிக்கிறோம்ன்ற ஒரு வசனம். அதே போல் இன்னொன்று என்னென்னா, இப்போ தீவிரவாதிகளுக்கு பணம் கொடுத்து தீவிரவாதத்தை ஒழிக்கிறாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க. அதாவது இவங்களுக்கும் ஐஎஸ்ஐஎஸ்க்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி வந்து சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை வளர்த்ததே யார் சாமி அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருதா இல்லையா? தாலிபான்களுக்கு ஆரம்பத்தில் பணம் கொடுத்து யார் வளர்த்துனது அப்படின்றதுல உலக வரலாறு புரட்டி பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.